மோதிரம் மட்டுமே திருடும் பிரபல திருடன் மோதிரம் முருகன் சிறையில் அடைப்பு. சென்னை அடுத்த தாம்பரம் GST சாலை செல்வ விநாயகர் ஆலயத்தில் அர்ச்சகராக வேலை பார்ப்பவர் கூடுவாஞ்சேரியை சேர்ந்த 52 வயதான கணேசன். இவர் கோவிலில் பூஜையில் இருக்கும் பொழுது அங்கு சாமி கும்பிட வந்த நபர் ஒருவர் அர்ச்சகரிடம் நன்றாக பழகினார். நான் பிரபல நகைக்கடையில் வேலை பார்த்து வருவதாக கூறி அர்ச்சனை செய்ய கூறியுள்ளார். நன்றாக பேசி பழகியதையொட்டி கையில் போட்டிருந்த மோதிரம் வளைந்திருக்கின்றது, இது கடையில் கொடுத்து சரி செய்து கொள்ளலாம் என கூறியுள்ளார். அர்ச்சகர் மோதிரத்தை கழட்டி அந்த நபரிடம் கொடுத்தபோது அது சரி செய்வது போல் பார்த்து கொண்டிருக்கின்றார். அர்ச்சகர் பூஜை செய்வதற்காக கருவறை உள்ளே சென்றபோது அதற்குள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த மர்ம நபர் தப்பி சென்று விட்டார். பூஜை செய்ய சொல்லி அர்ச்சகரிடம் நூதன முறையில் மோதிரத்தை பறித்து சென்றது குறித்து அர்ச்சகர் கணேசன் தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். தாம்பரம் காவல் நிலைய போலீசார் இது தொடர்பாக CCTV கண்காணிப்பு காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இந்த திருட்டில் ஈடுபட்டது திண்டிவனம் அருகே உள்ள திருக்கோவிலூர் தாலுகாவை சேர்ந்த வேலந்தை கிராமத்தை சேர்ந்த 33 வயதான முருகன் என தெரியவந்தது. இதே பாணியில் திண்டிவனம் பகுதியில் மோதிரம் திருடி திண்டிவனம் சப்ஜெயிலில் முருகன் அடைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து தாம்பரம் போலீசார் முருகனை போலீஸ் காவலில் தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணையில் ஈடுபட்ட போது மோதிரம் மட்டுமே திருடும் பழக்கம் கொண்ட முருகனுக்கு மோதிர முருகன் என்ற பட்டப்பெயருடன் பல இடங்களில் நூதன முறையில் மோதிரத்தை மட்டுமே திருடி அடிக்கடி சிறை சென்று வந்தது தெரியவந்தது. மோதிரம் அணிந்திருக்கும் நபர்களுடன் நன்றாக பழகி மோதிரம் நசுங்கி இருக்கின்றது, நகைக்கடையில் அதை சரி செய்து தருகிறேன் என கூறி மோதிரத்தை வாங்கி பார்ப்பது போல் கண்ணிமைக்கும் நேரத்தில் தலைமறைவாகி விடுவது அவரது ஸ்டைல். அதே பாணியில்தான் கோவிலில் அர்ச்சகரிடம் நைசாக பேசி பூஜை செய்ய சொல்லி அர்ச்சகர் பூஜை செய்ய சென்றபோது கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு சவரன் மோதிரத்துடன் தலைமறைவானது தெரியவந்தது. அவனிடமிருந்து மோதிரத்தை மீட்ட நிலையில் முருகனை மீண்டும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.